சொர்க்கத்திலே பிரவேசிப்பதற்கு நுழைவதற்கு முன்னால் நரகத்திற்கு மேல் அல்லாஹ் ஒரு ஜிஸ்ர், ஒரு பாலம் ஒன்றை அமைக்கிறான். இந்த பாலத்தை கடந்துதான் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இந்த பாலம் எப்படிப்பட்டது தெரியுமா? இந்த பாலத்தினுடைய கூர்மையை அல்லாஹுவை தவிர யாரும் அறிய மாட்டார். இந்த பாலத்தினுடைய நீளத்தை அல்லாஹுவை தவிர யாரும் அறிய மாட்டார். இந்த பாலம் இயற்கையாகவே அல்லாஹுவால் வழுக்கி விழுகிற வகையில் போடப்பட்டிருக்கிற பாலம். அல்லாஹ்வுடைய தூதர் கூடுதலாக சொன்னார்கள், இந்த பாலத்திற்கு இருபுறமும் குடுவைகளால் ஆன கூம்பு வடிவிலான இரும்பு கொக்கிகள் மாட்டப்பட்டிருக்கும். சொல்லிவிட்டு சொன்னார்கள், இந்த இரும்பு கொக்கிகளின் அந்த கூர்மை தன்மையை அல்லாஹுவை தவிர யாரும் அறிய மாட்டார். அடுத்து சொன்னார்கள், இந்த பாலத்தினுடைய வலப்புறமும் இடப்புறமும் அமானிதமும் உறவுகளும் அவர்களை காப்பாற்ற போராடி கொண்டிருக்கும். எந்த உறவுகளை தூக்கி வீசுகிறோமோ, அற்ப காரணத்திற்காக புறக்கணிக்கிறோமோ, சண்டை போடுகிறோமோ, அப்படிப்பட்ட நியாயமான உறவுகள் வந்து நிற்கும். அநியாயமா வரதட்சணை கல்யாணத்துக்கு கூப்பிட்டாரு, அதனால உங்ககிட்ட கோச்சுக்கிறேன், இதெல்லாம் காரணமே கிடையாது, தூக்கி வீசிடணும். நியாயமான உறவுகள், அமானிதத்தை பேணிய அந்த அமானிதம் வலப்புறம் இடப்புறம் வந்து நிற்கும்.